நடைபெறவிருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளரை naam tamilar katchi அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. வேற யாரும் இல்லை, இது யாரும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்ன தம்பி ஓரா பில்டப் கொடுக்குற, சொல்லிட்டு பேச வேண்டியது பேசுப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் சொல்லுங்க, சரி தானே. நம்ம அக்கா அபிநயா அவர்கள் தான், மருத்துவர் அபிநயா அவர்கள் தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடைத்தேர்தலுக்கு வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. யார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் புகைப்படத்தை போகிறேன், நீங்களே பாருங்கள். அக்கா தான். அக்கா வந்து இதற்கு முன்னாடி வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரியில் வந்து போட்டிட்டாங்க. அங்கே வந்து 65,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றாங்க. அப்போ வந்து முதல்ல அக்காவிற்கு புரட்சி வாழ்த்துக்களை சொல்லி காணொலியை தொடங்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டாதவங்க பெல்லை தட்டுங்க. பார்த்துடலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தேர்தல்னாலே பொதுவாகவே எல்லா கட்சிக்காரங்களும் நம்ம இந்த தேர்தலை எவ்வளோ வாக்கு வாங்கலாம், எப்படி வெற்றி பெறதுக்கான வேலையை பார்க்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சிக்காரன் மட்டும்தான் அண்ணன் என்ன சின்னத்தை நம்ம கொடுப்பாரு, எந்த சின்னத்தை சீக்கிரம் போய் சேர்க்கறது, அண்ணன் எந்த சின்னத்தை கொடுப்பாரா அந்த சின்னத்தை கொடுப்பாராங்கிற ஒரு மரண வெயிட்டிங்லேயே வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க இருக்காங்க. நான் அப்படி தான் இருக்கேன். என்ன சின்னம் அப்படிங்கிறத வந்து இப்போ வரைக்கும் வந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள்கிட்ட நான் பேசியிருக்கேன். அண்ணன் அறிவிப்பாங்க தம்பி, பொறுமையாக இருக்கு தம்பி, என்ன தம்பி நீங்கள் அண்ணன் அறிவிச்சாங்க வேட்பாளர் அதே போல் அறிவிப்பாங்க தம்பி அப்படின்னு அந்த முக்கிய நிர்வாகிகளும் அண்ணன் நம்மகிட்ட சொன்னாங்க. அதனால் கூடிய விரைவில் வந்து நமக்கு தெரியும், பொறுமையாக இருங்க. இதற்கு முன்னாடி நம்ம மைக் சின்னத்தில் போட்டுட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு மைக் சின்னதாக தான் இருக்குங்கிறதான் பார்க்க முடியுது. ஆனால் சிலர் வந்து சில ஊடகங்கள்லாம் விவசாய சின்னம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எதையுமே அண்ணன் சொல்லாமல் கட்சி அறிவிக்காமல் வெளிப்படையாக. அதனால் பொறுமையாக இருங்கள். பொறுமையே ஏண்டா பொறுமைன்னு சொல்லியே நீ 10 வீடியோ போடுற அப்படின்னு பல பேர் நீங்கள் மனசில் நினைக்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த மாதிரி தான் நிலை இருக்குது. அப்போ எந்த சின்னமாக நமக்கு என்ன, நமக்கு சின்ன மேட்ரு கிடையாது. நம்மளுடைய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துறாங்க, நம்மளுடைய சின்னத்துக்கு வாக்கு கிடையாது, எங்கள் எண்ணத்துக்கு தான் வாக்குங்கிறத இந்த தேர்தலை நம்ம வந்து நிரூபிச்சிட்டோம். அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் நமக்கு என்ன சின்னத்தை அண்ணன் கொடுக்குறாரு. எதுவாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம கட்சிக்கு ஓட்டு இருக்கு, அண்ணனுடைய முகத்திற்கு ஓட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற சொன்னாலே வாக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இந்த தேர்தலை நம்ம வந்து எதிர்கொள்கிறோம். அப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு வலுவான சக்தியாக நீங்கள் நம்ம நிற்கிறோம். எல்லாரும் விமர்சிக்கிறாங்க நம்மளை, இதெல்லாம் ஒரு கட்சியா, காணாம போன ஒரு சீட்டு கூட பிடிக்கல, காணாம போயிருக்கோம் ஏற்கனவே, சும்மா அப்படி இப்படின்னு வந்து உருட்டிட்டு இருக்காங்க, பாருங்க அடுத்த தேர்தலோட காணாம போயிருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய், ஜீரோவா இருந்த போதே அப்படின்னு சொன்னீங்க, ஜீரோல இருந்து 1க்கு வந்தாலும் அப்படின்னு சொன்னீங்க, 1ல இருந்து 4க்கு வந்தாலும் அப்படின்னு சொன்னீங்க, 4ல இருந்து 7க்கு வந்தாலும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினாலும் இதான் சொல்றாங்க. அப்ப சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். இந்திய பெருநிலத்தில் இப்படி ஒரு கட்சி இனி வரலாற்றில் ஒரு இடம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சந்தேகம் தான். ஏன்னா தனிச்சு நின்று யாரோடையும் கூட்டணி வைக்காம எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சமரசம் கொள்கை கொண்ட கொள்கைகளை சமரசம் செய்து கொள்ளாமல் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு தமிழ் தேசிய கட்சி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே மிகப்பெரிய புரட்சிங்க. வாக்கு விழுக்காடு நம்ம இதை எதிர்பார்க்கல, இதை விட நம்ம அதிகமாக எதிர்பார்த்தோம். இருந்தாலும் இந்த தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வந்தது மிகப்பெரிய ஒரு புரட்சி. அப்போ இது யாருனாலையும் சாத்தியப்படாது. எத்தனையோ பெரிய பெரிய அரசியல் முதலைகள், நாங்கள் பெரிய ஆள், நாங்கள் எத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கோம் தெரியுமா, எத்தனை வருஷமாக நாங்கள் கட்சியில் இருக்கோம் தெரியுமா, எங்களுக்கு தெரியாத அரசியல் சீமான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பேசினவங்கெல்லாம் இப்போ வரைக்கும் பேசிதான் இருக்காங்க. அதுவும் பல பேர்லாம் வயிறெறிஞ்சு சாகுறாங்க. ஐயோ சீமான் எப்படி இந்த வளர்ச்சி பெற்றிருக்கலாம், அது எங்களால் தாங்க முடியல அப்படின்னு எப்படியெல்லாம் வந்து வந்து டிமோட்டிவேட் பண்ண முடியுமோ, ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஏதாவது சொல்லி அவரை கலங்கப்படுத்தணும், குற்றப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படுத்திருக்காங்க. டேய், சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் இழப்பு, தொண்டை தண்ணி வத்தி போகுமே தவிர சூரியன் ஒன்றாகாதுங்கிற மாதிரி கதையாக தான் நீங்களுடைய இந்த இந்த கதறல் இருக்குல்ல, இந்த குலைக்கக்கூடிய அந்த கூட்டம் இருக்குல்ல, அதை நான் பார்க்குறேங்க. ஏன்னா இவன் என்ன பண்ணாலும் இது என்ன பண்ணாலும் தலை நின்று தண்ணி குடித்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை எவனாலும் தடுக்க முடியாதுங்கிறத இந்த தேர்தல் நமக்கு உணர்த்திருச்சு. திமுக காரங்க சக திமுக காரங்க காசு கொடுக்கலன்னு வைங்களேன், வேற கட்சிக்கு போயிடுவான். தேர்தல் சமயத்தில் பணம் கொடுக்கலன்னா வேற கட்சிக்கு போயிடுவான், வேற கட்சிக்கு போய் செய்வான், அந்த கட்சிக்கு காசு கொடுப்பான்ல, அப்ப இந்த மாதிரி மாறி போயிடுவான். அதிமுக காரங்க பணம் கொடுக்கலன்னா வேற கட்சிக்கு மாறி போயிடுவான். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையவே கிடையாது. ஒரு கட்சியில் மட்டும்தான் என்கிட்ட எவ்வளோ இருக்குது, உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது, எடுத்து போறாடே நம்ம துண்டர் கிடைக்கின்றான்னு கையில் இருக்கக்கூடிய பணங்களை போட்டு இதை சிறுக சிறுக சேர்த்து இந்த பணத்தை வைத்து துண்டறிக்கை அடித்து சுவரொட்டி அடித்து பரப்புரை செய்து இந்த மாதிரி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து வர முடியும்னா நாம் தமிழ் கட்சியால் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து தன்னை முன்னிறுத்தாது தன் இனத்திற்காக மக்களுக்காக உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இதுதான் நாம் தமிழ் கட்சிக்கு மிகப்பெரிய வலு. அதனால இந்த தேர்தல் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும், தரமாக இருக்கும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நமக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும்னு வைங்களேன். இவங்களா ஒரு ஆளான் அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாங்க ஒரு சமீபத்தில் தேர்தலுக்கு முன்னாடி பேசின ஒரு மேடையில் கூட அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளான்னு பார்க்குறாங்க, தேர்தலுக்கு அப்புறம் பாருங்க இவங்க தான் ஆளு அப்படின்னு சொன்னார் அண்ணன். அண்ணன் சொன்ன மாதிரியே இன்றைக்கு நாம் தமிழர் கட்சினா ஒரு கெத்து வந்துருச்சு. முன்னால் நீங்களாம் ஜெயிச்சிருவீங்களாடா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த கூட்டத்திற்கு மத்தியில் இன்றைக்கு இப்போ எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, பரவாயில்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்துட்டாங்க, ஜெயிச்சிருவீங்க போலேடா, சீட்டு பிடிச்சிருவீங்க போலேடா, ஒரு 10 சீட்டு அடுத்த தேர்தல் அடிச்சிருவீங்க போலையே அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் மக்கள் நம்மளை எப்படி பார்த்துருப்பாங்க அப்படின்னா, இவங்க அதிகாரத்துக்கு வர மாட்டாங்க, ஜெயிக்கிற கட்சிக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்ததுக்கு பிறகாக இவங்க பிடிச்சிடாங்க போலயே, அப்போ போடுவாங்களுக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அப்போ சிறப்பான தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நமக்கு இருக்கும். இன்னொன்று, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்குமே, பொதுவாக இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்குமே அந்த இடைத்தேர்தல் அந்த அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா பணம் விளாடுங்க விளாடுங்க, ஒவ்வொரு வாக்காளரும் அடித்து இறக்கும். உனக்கு என்ன வேணுமோ, எது வேணுமோ, மக்களுக்கு என்ன தேவையாக இருக்குது, வீட்டுக்கு அது வேணுமா, டிவி வேணுமா, என்னென்ன வேணும்னு சொல்லி அடிச்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாக்காளர்களுக்கு 10,000 வரைக்கும் செலவு பண்ணக்கூடிய அளவிற்கு தான் இந்த ஆளுங்கட்சிகள் இருக்கும். ஆளுங்கட்சி குறிப்பாக வந்து நம்ம பார்த்துருப்போம், ஈரோடு இடைத்தேர்தல் நம்ம பார்த்துருப்போம். அப்போ அந்த மாதிரி செயலில் வந்து அதிகமாக ஈடுபடுவாங்க. அப்போ அந்த தொகுதி மக்களுக்கு வந்து கொண்டாட்டமாக இருக்கும். இன்னொன்று, நம்மளே போன்ற எளிய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈரோடு கிழக்கில் நம்ம பரப்புரை செய்கிறப்ப நம்மகிட்ட பிரச்சனைகள் வந்தாங்க. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாருன்னு சொல்லி, ஒரு சமூகத்தை பற்றி பேசிட்டாருன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையை உண்டாக்குனாங்க.
அவர் சமூகத்தை பற்றி தாழ்ந்துலாம் பேசல, ஒரு வரலாறு பேசிட்டாரு. சீமான் எப்படி எங்கள் சமூகத்தை பற்றி தவறாக பேசலாம்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உண்டாக்குனாங்க. சீமான மேலே கூடுதலாக வழக்கு போட்டாங்க. ஆனால் சீமான் அவருக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனையாகி கல்லோட்டு எறிஞ்சாங்க. வாக்கு கேட்டு பரப்புரை செஞ்சுட்டு இருக்கப்ப மாடியில் ஒளிஞ்சிருந்துட்டு பெரிய பெரிய கல்லுகளை வச்சு அடித்தாங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கும். இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த மாதிரி நெருக்கடிகள் அதிகமாக ஏற்படுங்க. குறிப்பாக இன்னொன்று சொல்ல போனால் அந்த விக்கிரவாண்டி அங்கே சாதி இறுக்கமாக இருக்கக்கூடிய பகுதியாக அந்த விக்கிரவாண்டி தொகுதிங்கிறது இருக்குது. அந்த சாதிய பாகுபாடுங்கிறது ரொம்ப அங்கே வந்து இறுக்கமாக இருக்குது. வட மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் கூட இன்றைக்கி வந்து வெட்டு குத்திட்டு சாயிட்டு இருக்காங்க. ஆனால் சமூகத்தால் ஜாதியால் இவனை வெற்றான குத்துறான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ரவுடிகளுக்கு இடையில மோதிட்டு இருக்கான். அவன் இந்த சமூகத்து பெரிய தலைக்கட்டை, இவன் அந்த சமூக தலைக்கட்டு மோதிருக்கான். எளிய மக்கள் பெரிய லெவலாம் சண்டைலாம் போட்டுட்டு இல்லை. ஆனால் வட மாவட்டங்களில் இந்த தொகுதி போன்ற விழுப்புரம் தொகுதியிலலாம் கடுமையாக இறுக்கமாக இருக்கக்கூடிய பகுதி, விக்கிரவாண்டிலாம் சாதி இறுக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல நமக்கு களம்ங்கிறத வந்து கொஞ்சம் கூடுதல் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குங்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்போ எதுனால எதிர்கொள்வோம்? நாங்கள் எதற்கும் துணிந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியினர் எதற்கும் துணிந்தவர்கள், எல்லாத்தையும் எதிர்கொள்வோம். அண்ணன் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. இனி வேட்பாளரை வந்து யாருங்கிறத கொண்டு போய் சேர்க்கிறதா நம்முடைய வேலையாக இருக்கும். மீண்டும் ஒரு வாய்ப்பு அண்ணன் வந்து அபிநயா அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பெரும் மகிழ்ச்சி. இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையம் உருப்படியாக வேலை செய்யணுங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம கேட்டுக்க முடியுது. தயவு செஞ்சு வேலை செய்யுங்க தேர்தல் ஆணையம். எல்லாம் வேகமாக போறீங்க, துப்பாக்கி தூக்கி நிற்கிறீங்க, செக்அப் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. சரி, எங்கள் வண்டியில் தமிழா நம்பர் பிளேட் இருந்தால் தமிழ் எதுக்கு எழுதிருக்கீங்க கேட்குறீங்க. சரி, தேர்தல் ஆணையம் வேலையாது? தேர்தல் ஆணையம் கேட்கணும் நம்மள. என்ன நாம் தமிழ் கட்சிக்காரன் தமிழில் நம்பர் பிளேட் எழுதியிருக்கான் காரில், இப்படி போடக்கூடாது எங்கள்கிட்ட எல்லாம் சொல்றீங்க. சரி, அவன் காசை கொண்டு போயிட்டு இருக்கான், ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான், அவன் எல்லாம் பிடிங்க, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்களே தவிர வேற எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நாம் தமிழ் கட்சிக்காரன் பார்த்தா உங்களுக்கு என்னவா தெரியுது? அப்புறம் ஒரு கேள்வி வருமாறதான். தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலையாச்சும் தேர்தல் ஆணைய வேலையை உண்மையாக உருப்படியாக செய்யுங்க, உண்மையாக செய்யுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தில் நம்ம சொல்லிக்கிறது. அந்த காணொலி பார்க்கக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரிக்கு பரப்பி இந்த மாதிரி இந்த தம்பி சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி பரப்புங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் நான். புரியுதுங்களா? அப்போ இந்த தேர்தலை நமக்கு ஒரு புதிய ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழ் கட்சியினர் களமாடுவோங்கிறத அதில் பதிவு பண்ணிக்கிறேன். ஐடிக்கு சொல்லவே தேவையில்ல. இணையத்தில் வந்து நாம் தமிழ் கட்சியினர் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை. அதே போல் களத்துலேயும் ஆள் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லைங்கிற அளவுக்கு நம்ம வேலை செய்யணும். சென்றாசே வண்டியை விக்கிரவாண்டி குருவாங்கிற அளவுக்கு வண்டி எடுத்துட்டு எல்லாம் கிளம்பி அங்கே விக்கிரவாண்டி போங்க. அண்ணன் தேர்தல் பொறுப்பாளர் நியமிப்பாங்க. அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நம்ம செயல்படுங்கிறத அதில் சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். இந்த இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய அப்டேட்களை நம்ம உடனுக்குடன் நம்ம வந்து தெரிவிக்க முயற்சி செய்யுங்கிறத அந்த சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி பார்க்கலாம். நன்றி உறவுகளே. தென்னாத்த யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. தம்பி இன்ட்ரோக்கு முன்னாடி பேசுறது இங்கே பேசிட்டு இருக்கேன். எப்போ பேசினா என்ன பேசுறது தானே, பார்க்கலாம்.